தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பட்டியல் சமூகத்தினர் அனுபவிக்கும் சலுகைகளை தலித் கிறிஸ்தவர்கள் அனுபவிக்க முடியுமா என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். பட்டியல் சமூகம். இந்த பட்டியல் சமூகத்தில் தேவேந்திர குல வேளாளர்கள், பறையர்கள், அருந்ததியர்கள் என்று பல தொண்ணூறுக்கும் மேற்பட்ட சாதிகள் உள்ளன. பட்டியல் சமூகத்தினருக்கென்று சில சட்ட பாதுகாப்புகள் உள்ளன, அரசாங்க இடஒதுக்கீடுகள் உள்ளன, கல்வி பொருளாதாரத்தில் இடஒதுக்கீடுகள் உள்ளன. சுதந்திரம் அடைந்த பின்பு அமைக்கப்பட்ட ஒரு குழுவானது அனைவரையும் விசாரித்தது. அதில் இந்து மதத்தை சார்ந்த, சீக்கிய மதத்தை சார்ந்த, புத்த மதத்தை சார்ந்த பட்டியல் சமூகத்தினருக்கு மட்டும்தான் ஷெட்யூல் காஸ்டில் இடமளிக்கப்பட்டுள்ளது. கிறிஸ்தவ மதத்தை சார்ந்த கிறிஸ்தவர்கள் எஸ்சி பட்டியலில் கிடையாது, அவர்கள் பிசி பட்டியலில் தான் உள்ளார்கள். ஆக பட்டியல் சமூகத்தினர் அனுபவிக்கும் சலுகைகளை தலித் கிறிஸ்தவர்கள் அனுபவிக்க முடியாது. அதாவது பட்டியல் சமூகத்தினருக்கென்று தேர்தலில், உள்ளாட்சி தேர்தலில் தொகுதிகள் ஒதுக்கப்படும். பட்டியல் சமூகம் பொது, அதில் பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஆண்களும் பெண்களும் போட்டியிடலாம். பட்டியல் சமூகத்தை சார்ந்த பெண்கள் என்று ஒதுக்கப்பட்ட தொகுதியில் பட்டியல் சமூகத்தை சார்ந்த பெண்கள் மட்டும்தான் போட்டியிடுவர். ஆனால் தலித் கிறிஸ்தவர்கள் அங்கே போட்டியிட முடியாது. அதே போன்று பட்டியல் சமூகத்தினருக்கு ஒதுக்கப்பட்ட அந்த இடஒதுக்கீட்டையும் தலித் கிறிஸ்தவர்கள் பெற முடியாது. வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் கூட தலித் கிறிஸ்தவர்கள் புகார் அளிக்க முடியாது. அடுத்ததாக இந்த பதவிக்காக, இடஒதுக்கீட்டுக்காக ஒரு சிலர் தலித் கிறிஸ்தவர்கள் இந்து மதத்திற்கு மாறி ஒரு அரசு சான்றிதழை பெற்று பதவிகளை அடைகிறார்கள். யாராவது புகார் கொடுத்தால் அவர்கள் கிறிஸ்தவ மதத்திலே தான் இருக்கிறார்கள் என்று நிரூபிக்கப்பட்டால் அவர்களுடைய பதவி பறிக்கப்படும். சுப்ரீம் கோர்ட் ஏற்கனவே தெளிவாக தெரிவித்துள்ளது, பதவிக்காக ஆதாயத்துக்காக தலித் கிறிஸ்தவர்கள் இந்துக்களாக மாறினால் பட்டியல் சமூக சலுகைகளை பெற முடியாது என்று தெரிவித்துள்ளது. ஆக பட்டியல் சமூகத்தினர் அனுபவிக்கும் சலுகைகளை தலித் கிறிஸ்தவர்கள் பெற முடியாது. ஆனால் தலித் கிறிஸ்தவர்களுக்கு தனி இடஒதுக்கீடு கேட்டு நீண்ட காலமாக போராடப்பட்டு வருகிறது. பாராளுமன்றத்திலும் இந்த மசோதா நிறைவேற்றப்படவில்லை. தலித் கிறிஸ்தவர்களையும் ஷெட்யூல் காஸ்டில் சேர்க்க போராட்டம் நடத்தப்பட்டு வருகிறது. நீதிமன்றத்திலும் வழக்கு உள்ளது, இன்னும் தீர்ப்பு வரவில்லை.